Welcome to Kalanjiyam family. இப்போ பூரண கொழுக்கட்டை பண்ணுறது எப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நான் இந்த படியில் 2 படி அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். அது நீங்கள் கடையில் வாங்குற கொழுக்கட்டை மாவு தான். இந்த படியிலேயே ஒரு படி தேங்காய், ஒரு படி துருவுன வெல்லம் எடுத்து வச்சிருக்கிறேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம், முந்திரி கொஞ்சம், எள்ளு வந்து இந்த குட்டி படியில ஒரு படி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பூர்ணம் பண்றதுக்கு இந்த தேங்காய், வெல்லம், எள்ளெல்லாம் வந்து பூர்ணம் பண்றதுக்கு 2 வகையான பூர்ணம் பண்ணிடலாம். எள்ளு பூர்ணம் ஒன்று, தேங்காய் பூர்ணம் ஒன்று. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, இப்போ பூர்ண கொழுக்கட்டைக்கு ஃபர்ஸ்ட் மாவு பிணையிறதுக்கு மாவு ரெடி பண்ணலாம். நான் இந்த கப் படியில 2 படி மாவு எடுத்திருக்கிறேன். அதுக்கு 2.5 படி தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். பாருங்க, இது ரெண்டாவது படி, 2.5 படி தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்க, இப்போ இதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம், தூள் உப்பு. பாருங்க, இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து சொப்புக்கு தான், அவங்களுக்கு இன்னும் வேணாலும் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. பாருங்க, இப்போ நெய் ஊற்றியாச்சு. இது தண்ணி கொஞ்சமாக காயிட்டும். அந்த முத்து கொதின்னு சொல்லுவேன்ல, அந்த முத்து கொதி வந்த உடனே காட்டுறேன் நான். இந்த மாவுக்கு வந்து பூர்ணம் பண்றதுக்கு முன்னாடி தட்டி எடுக்கிறதுக்கு பேரு சொப்பு பண்றதுங்குவாங்க. அதுக்கு தான் சொப்பு சாஃப்டா வெடிப்பு இல்லாம வர்றதுக்கு வேண்டிதான் இந்த நெய் போட்டிருக்கிறோம் நம்ம. தண்ணி கொதிக்கிட்டு காட்டுறேன். பாருங்க, முத்து கொதி வந்துருச்சு. இப்ப அடுப்பை கம்மி பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற மாவு போட்டு கலக்கிக்கலாம். இதுக்கு வந்து மாவு வந்து புருடாகாம கலக்கிக்கோங்க. அடுப்பை கம்மி பண்ணிட்டு இது பண்ணுங்க. பாருங்க, மாவு இப்படி ஆயிக்கும். இன்னுமே வந்து இதை கலக்கிக்கணும். அடுப்பு கம்மி பண்ணிட்டே இந்த வேலையெல்லாம் பண்ணணும். பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு மாவு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் கை பொறுக்கிற சூடுல இன்னும் சாஃப்டா பிணைஞ்சுக்கணும். அதை காட்டுறேன் நான். ஆறுற வரைக்கும் வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ பூரண கொழுக்கட்டைக்கு அந்த மாவு அங்கே ஆறுறதுக்குள்ள இங்கே நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வடக்கல் வச்சு நெய் ஊற்றியாச்சு. நெய் காஞ்சோடனேயுமே முந்திரி எடுத்து வச்சதுல பாதி போட்டுக்கோங்க. இப்போ முந்திரி செவந்துருச்சு. தேங்காய் போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன். கூட கொஞ்சமா ஏலக்காய் தூள் போட்டுக்குங்க. அப்படியே வறுத்துடலாம். பாருங்க, தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் அளவாக தான் வெல்லம் போட்டிருக்கிறேன். நான் வெல்லம் எடுத்து வச்சது ரெண்டுக்குமே சேர்த்து எடுத்தது. அவ்வளவுதான். பாருங்க, இப்போ இது ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இந்த சூட்லயே அந்த வெல்லம் கரைஞ்சிக்கும். பாருங்க, பாருங்க, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பூரணம். இது இறக்கி வேற தட்டுல மாத்திக்கலாம். இப்ப பாருங்க, எள்ளு பூரணத்துக்கு அடுத்து ரெடி பண்ணிக்கலாம். அதே தேங்காய் வணக்குனதுலயே இப்ப கொஞ்சம் நெய் சேர்த்திருக்கிறேன் நான். முந்திரி போட்டுக்கங்க, எடுத்து வச்சிருந்ததுல பாதி முந்திரி அதுக்கு போட்டுக்கிறோம், பாதி இதுக்கு சேர்த்திக்கலாம்.
பாருங்க, முந்திரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, எள்ளு வறுத்தாச்சு. கூட வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம் இதுக்கு. அப்பதான் பூரணம். இது வெறும் எள்ளுமே மட்டுமே போட்டிங்கன்னா கசக்கும். அதனால தான் தேங்காய் சேர்த்துறது. இப்போ ஏலக்காய் தூள் எடுத்து வச்சதுல பாதி இதுக்கு வச்சிருக்கிறேன், போட்டுக்கலாம். பாருங்க, எள்ளு வறுத்தாச்சு. கூட வந்து எடுத்து வச்சிருந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். இதுல வந்து இனிப்பெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. பாருங்க, எள்ளு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க இறக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று, எள்ளை வந்து நீங்க மிக்சியில போட்டு ஒரு சுத்தி சுத்தி போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். அது இன்னும் கசப்பு ஜாஸ்தியா வருங்கிறனால தான் நான் இப்படி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்க பண்ணிக்கலாம். பாருங்க, மாவு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. இது கூட வந்து இனி 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நெய் சேர்த்துனீங்கன்னா தான் அந்த மாவு வந்து வெடிக்காம வரும் இந்த சொப்பு செய்யறதுக்கு. சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா பெனஞ்சுக்கலாம். அழுத்தி பெனையணும், பெனஞ்சிட்டு காட்டுறோம் பாருங்க. பாருங்க, இப்போ நம்ம பெனஞ்ச மாவு சாஃப்டா பெனஞ்சு எடுத்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். நெய் பத்தலைன்னா நீங்க இன்னும் 2 ஸ்பூன் ஊற்றி பெனஞ்சுக்கோங்க. அப்பதான் நம்ம பண்ற சொப்பு வெடிக்காம இருக்கும். வெடிச்சதுன்னா நல்லா இருக்காது பாக்கறதுக்கு, உள்ள இருக்கிற ஃபில்லிங் வெளியில வந்துடும். இப்போ இனி வந்து பூரண கொழுக்கட்டை பண்றதுக்கு பாத்திரலாம் எப்படின்ட்டு. இப்போ நான் மோல்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட மோல்டு இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா கையிலையும் பண்ணிக்கலாம். இப்போ மோல்டுல ஃபர்ஸ்ட் நெய் தொடச்சிக்கணும். வச்சுட்டு இந்த மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கோங்க இவ்வளோ. அதை உள்ள போட்டுட்டு நல்லா அமுத்தி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி ஈவனா இருக்கிற மாதிரி இப்படி எடுத்து விடுங்க. பாருங்க, இப்படி வச்சுக்கணும். டைட்டா புடிச்சிட்டு உள்ள மாவு இப்படி அமுத்திக்குங்க. உள்ள தெரியுதுன்னு பாருங்க. இப்படி எல்லாம் அடைச்சி வச்சுக்கோங்க. இப்ப அடுத்தது பூரணம் வச்சிடலாம். பூரணம் வச்சிடலாம். மாவு இது பண்றதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பூரணத்தை கையில் எடுக்கக்கூடாது. நீங்க கையில் எடுத்தீங்கன்னா அப்புறம் மாவு அடுத்தது பணியறதுக்கு வராது. பாருங்க, இப்போ ஃபில் பண்ணியாச்சு. போதும். இந்த அளவுக்கு வச்சீங்கன்னா மேலே வந்து அடைச்சி இப்படி ஒரு தடவை சாஃப்டா பிணைஞ்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வரணும் மாவு. பிணைஞ்சிட்டு இப்படி வச்சு மேலே அமுத்திருங்க. பாருங்க, இப்படி அமுத்திடணும். ஃபுல்லாக சீல் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். பாருங்க, இப்படி ரெடி ஆயிடுச்சு. இப்படி எல்லாமே பண்ணிக்கோங்க. மோல்டு இல்லாதவங்க கையில பண்றது, கையில எப்படி பண்றதுன்னு காட்டுறேன் பாருங்க. மாவு இவ்வளோ எடுத்து நல்லா பிணைஞ்சுக்குங்க. இது அந்த சொப்பு வந்து உடையாம வரும். பாருங்க, இப்படியே பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்படி தட்டிக்கோங்க. கிண்ண மாதிரி தட்டணும். இதைய கிண்ண மாதிரி தட்டிட்டு இதுல நீ உங்களுக்கு வந்து பூரணம் வச்சுக்கலாம்.
பூரணம் வச்சுட்டு நீ அடுத்தது வந்து நம்மளுக்கு மடிக்கிறக்கு ஆரம்பிக்கலாம். பாருங்க, இப்படி மடிங்க. இப்படி மடிக்கிறக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதை உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இப்படி பண்ணிக்கோங்க. பாருங்க, அடுத்தது வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சொப்பு பண்ண முடியலன்னா நார்மலா இப்படி தட்டி உள்ள பூரணத்தை வச்சு மடிச்சு விட்டுக்கலாம். பண்ணிட்டு உள்ள பூரணம் வச்சுக்கோங்க. இப்படி பூரணத்தை வச்சுட்டு அதை இப்படி மடக்கி விட்டுருங்க, அவ்வளவுதான். வச்சு இந்த ஓரம் வந்து நல்லா வெளியில பிரிஞ்சு வராம இருக்கிறதுக்கு அழுத்தி விட்டுக்கோங்க. இங்கெல்லாம் சாஃப்ட் பண்ணி விட்டுக்குங்க, ஏதாவது வெடிசல்வு இந்த மாதிரி இருந்ததுன்னா. பாருங்க, இப்படி ஆயிக்கும். இதை வந்து ஓரத்தை உங்களுக்கு வேணும்னு இப்படி மடிச்சு விட்டுக்கோங்க. மடிச்சுக்கோங்க. இது ரெடி ஆயிடுச்சு. நான் பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பண்ணிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம எடுத்தது மாவுக்கும் எதுக்கும் எனக்கு கரெக்டாக போச்சு பூரணத்துக்குமே. இதில் பாதி வந்து எள்ளு கொழுக்கட்டையும் பாதி வந்து தேங்காய் பூரண கொழுக்கட்டையும் பண்ணியிருக்கிறோம். நம்ம எடுத்த கொழுக்கட்டை இனி வேக வைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்க, இப்போ எல்லாத்தையும் நம்ம இப்போ ரெடியான கொழுக்கட்டைகள் எல்லாம் எடுத்து ஸ்டீமர் பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்க, தண்ணி கொதிச்சிருச்சு. அடுக்கி வச்சதை எடுத்து உள்ளே வச்சிடலாம் இட்லி பானையில். பாருங்க, நீ மூடி வச்சிடலாம், வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம ஸ்டீமரில் வச்ச கொழுக்கட்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இப்படியே பண்ணீங்கன்னா இப்படியே வரும். இதுக்கு பேர் மோதகம்னு சொல்லுவாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.